உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
திமுகவும் அதில் விஜயை வந்து எவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்கல்ல. அப்போ முதிர்ச்சி அடைந்த ஒரு திமுக புதுசா வர ஒரு கட்சியை ஏன் இவ்வளவு விமர்சிக்கணும்?
தாமதமாக வந்தது தவறு, கூட்டத்தை கூட்டியது தவறு, நீதிமன்றம் கொடுத்த விதிமுறைகளை மீறியது தவறு, சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஓடி போனது தவறு, மறைந்து இதுவரைக்கும் ஒளிந்திருக்கிறது தவறு, எல்லா தவறையும் பாஜகவிடம் சென்று தஞ்சம் அடைந்து மறைத்து புனிதராகுவதற்குண்டான அத்தனை வேலைகளையும் செய்கிறார். இப்ப விஜய்க்கு ஆதரவாக இருந்த ஆட்கள் கூட இன்னைக்கு என்னன்னா இந்த மாதிரி விஷயத்தில் விஜய் நடந்து கொண்ட விஷயத்தில் கோபத்துல தான் இருக்கிறாங்க.
முதல்ல வந்து இது சதின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சதே தவெகவினர் தான். புஸ்ஸி ஆனந்துடைய முன்ஜாமீன் மனுல நீதிமன்றத்துல ஆர்குமெண்ட்ஸ்ல விபத்துன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஆதரவாக யாரும் வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஏன் சார் அறிக்கை கொடுக்க தயங்குறாங்க?
யார் கொடுப்பா?
தவெக கொடுக்கலாம்ல.
தவெக இப்ப யார் இருக்கா? எல்லாம் தலைவராக இருக்கிறாங்க. தன் தனிச்சு சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தா கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. தனித்து சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தா, தன் பலம் உணர்ந்த நபராக இருந்தா தமிழ்நாட்டில் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா விஜய் வந்து சினிமா படத்துல கூட நடிக்க முடியாது, தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது, திமுக அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். கரூர் ஸ்டாம்பேட் நடந்ததுல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அரசுக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல நஷ்டங்கிறாங்க. ஆச்சரியமான தகவலா இருக்கு.
100 கோடியா? தமிழ்நாடு போலீஸ் வந்து நம்ம ஸ்காட்லாந்துக்கு இணையான போலீஸ்ன்னு சொல்லி பெருமையா பேசிக்கிறோம். ஏன் புஸ்ஸி ஆனந்தை பிடிக்க முடியல? ஏன் நிர்மலை பிடிக்க முடியல? விஜய் மீது பயமா?
தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க கூடாது, ஒரு நபர் ஆணையம் விசாரிக்க கூடாது. ஆனா டெல்லியிலிருந்து வந்தவங்க விசாரிக்கலாம். என்ன உங்களுக்கு அரசியல் இது? பதட்டம் தணிந்த பிறகு கண்டிப்பாக வழக்கில் விஜய் சேர்க்கப்படுவார், விஜய் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கரூர் சம்பவம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இப்போ சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு தடை கோரி தவெக சார்பில் ஒரு மனு போட்டிருக்காங்க. அது இப்போ விசாரிக்கவும் முடியாது, அந்த வழக்கோட சேர்த்து விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் வந்து வீடியோ காலில் வந்தாரு அப்படின்னா என்னப்பா அவர் பேசினாலும் பிரச்சனை, பேசலனாலும் பிரச்சனைங்கிறீங்க. இப்போ சில பத்திரிகையாளர்களும் அதுக்கும் விமர்சனம் வைக்கிறாங்க. என்னதான் செய்யணும்?
இல்லை, விஜய் இந்த விஷயத்தை கையாண்டதுல எல்லாருக்கும் கடுமையான கோபம் இருக்கு. வருத்தத்தை கூட கிடையாது, கோபம் இருக்கு. விஜய் ஆதரித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே சொன்னாங்க, நீங்க ஏன் மேலே ஏறி கையை காமிச்சிட்டு போயிட வேண்டியதானா, இவ்வளவு மக்கள் உங்களை காத்திருக்க மாட்டாங்கல்ல, நீங்க விஜயகாந்த்லாம் இந்நேரம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா இறங்கி நின்றுப்பாரு அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இப்போ விஜய்க்கு ஆதரவாக இருந்த ஆட்கள் கூட இன்னைக்கு என்னன்னா இந்த மாதிரி விஷயத்தில் விஜய் நடந்து கொண்ட விஷயத்தில் கோபத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ இது தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. 10 நாளைக்கு மேலே, 11 நாள் 12 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் விஜய் சம்மந்தப்பட்டவங்களை பார்க்கல. இன்னைக்கு காலையில தான் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து அவர் பார்க்கறதுக்கு அனுமதி கேட்கறதுக்காக பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. அங்கே கரூருக்கு நேரடியாக போகிறது. ஒரு 10 நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ காலில் பேசுகிறார். இதுதான் இப்போ இதுதான் பயங்கரமான ஒரு கேள்வி. இந்த வீடியோ காலை முதல் நாள் ரெண்டாவது நாள் நீங்கள் பேசியிருக்கலாமே பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட. 10 நாள் கழிச்சு தூங்கி எந்திரிச்சு பல பேர்த்திட்ட ஆலோசிச்சு 10 நாள் கழிச்சு ஏன் பேசணும்? வீடியோ காலில் பேசணும் முடிவு பண்ணிட்டு அடுத்த நாளே பேசிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு 10 நாள் நீங்கள் காத்திருக்கணும்? நேரம் போகிறதுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனை, கூட்டம் கூடிய பெர்மிஷன் கிடைக்காது. ஒரு வீடியோ காலில் பேசுறதுக்கு அடுத்த நாள் நீங்கள் கிளம்பி வந்தீங்க இல்லையா, அடுத்த நாள் காலையிலேயே உட்கார வச்சு எல்லாம் நிர்வாகியில் போய் ஃபோனை கொடுங்க, நான் பேசி ரெண்டு பேசிட்டு போயிடலாமே. முதலமைச்சர் பேசலையா? முதலமைச்சர் அடுத்த நாளே அந்த குடும்பத்துக்கு, அந்த அஜித்குமார் குடும்பத்துக்கு பேசலையா? அதுதான் எல்லாரும் விமர்சனம். 10 நாள் கழிச்சு தூங்கி எழுந்திரிச்சு ஆலோசனை பண்ணி நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து ஒன்றுமும் வந்து நடிகராக தான் இருக்கிறார். ஒன்றும் வீட்டு விட்டு
அதே போல இவங்க இந்த அனுமதி வாங்குறதே வந்து முதல்ல மின்னஞ்சல்ல தான் இது பண்ணியிருக்காங்க. இப்பதான் இன்னைக்கு தான் நேர்ல போற மாதிரி தகவல் சொல்லியிருக்காரு அருண்ராஜ். இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த அனுமதிங்கிறது வந்து எப்படி?
இல்லை, அனுமதிங்கிறது இப்போ சரியான முறை தான். ஏன்னா இப்போ உடனே போக முடியாது. அந்த நேரத்தில் இப்போ பதட்டமாக இருக்கும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், பாதுகாப்பு இருக்காது, மக்கள் கொதிப்பான மனநிலையில் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த நேரங்களில் ஆற போட்டு போய் பார்க்குறதுலாம் தவறு கிடையாது. அது எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யும். ஆனால் என்ன செய்வாங்க அப்படின்னா கட்சி நிர்வாகிகளை அமைச்சிருவாங்க. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-100 பேரை நீங்கள் மருத்துவமனைக்கு போங்க, உதவிகளை செய்யுங்க, களத்தில் இறங்குங்க, வேணுங்கிற வேலைகளை செய்யுங்கம்பாங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் கூட போய் நில்லுங்க அப்படின்னு அங்கேருந்தே ஃபோன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நிர்வாகிகளே தளபதிக்கு ஃபோனை போட்டு இருந்தாங்க பாருங்க, தளபதி பேசுகிறாரு, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன் கூட, நான் நேரடியாக வர முடியாத சூழ்நிலை இருக்கேன் அப்படின்னு அன்னைக்கே உடனே அது செஞ்சிருந்ததுன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும். இவர் 10 நாள் கழித்து யோசித்து ஆலோசனை பண்ணி அவருடைய வெல்விஷர் மற்ற ஆட்கள் தான் பேசி முடித்த பிறகு 11ஆவது நாள் கழித்து வீடியோ காலில் பண்ணிட்டு ஒரு 15 16ஆவது நாள் கழித்து நான் போகிறான்னு சொல்கிறது வந்து அதுதான் வந்து இவ்வளவு தாமதமாக இந்த விஷயத்தை ஏன் விஜய் வந்து கையாளுறாரு அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியும். இன்றைக்கி அதை எதிர்த்து தான் அவங்க வந்து எஸ்ஐடி வேணாங்கிறார். முதல்ல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணுங்கிறார். இதே விஜய் என்ன சொன்னார், மடப்புரம் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் தமிழக அரசே அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றுது. ஏன்னா அதில் நேரடியாக தமிழ்நாடு காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்கு, தமிழ்நாடு போலீஸ் சம்பந்தப்பட்டிருக்கு. அவங்க விசாரிச்சதுன்னா சந்தேகங்கள் வரும், எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க. அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசே தன்னிச்சையாகவே சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துறாங்க. நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னிச்சையாக வழக்கை மாத்துறாங்க. அதுக்கு விஜய் சொன்ன வார்த்தை என்னன்னா, திமுக பாஜக வந்து கள்ள உறவு, அதனாலதான் வந்து சிபிஐ விசாரணைக்கு மாத்தி விட்டுருக்காங்க, சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிடியில் இருக்கு அப்படின்னு இதெல்லாம் வந்து விஜய் பேசினது. எந்த விஷயத்துல? அஜித்குமார் குமார் விஷயத்துல பேசினது. இன்னைக்கு இவரே சிபிஐ கேட்கிறாரு. சிபிஐ விசாரணை வேணும்னு இவருக்காக யார் போய் நிக்கிறா? உமா ஆனந்தன் சொல்லி பாஜகவினோட தீவிர இந்துத்துவா சித்தாந்தவாதி, ஒரு கவுன்சிலரா இருக்காங்க, மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி கவுன்சிலரா இருக்காங்க.
பாஜகவுடைய
அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க.
தவெகவுக்கு ஆதரவாக பாஜகவினர் வந்து இப்போ வழக்கு தொடர்றாங்க. உச்சநீதிமன்றத்துல பல்வேறு வழக்கு இருக்கு, உயர்நீதிமன்றத்துல அவ்வளோ கேஸ் போட்டிருக்காங்க. பாஜக தரப்புலையும் இருக்கு, பாஜகவுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், பொதுநல வழக்காகவும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ விஜய் தரப்புல இருந்து இதெல்லாம் மறுக்கப்பட்டு ஏன் எங்களுக்காக எங்களுடைய கட்சியுடைய வழக்குகளை எங்களால் சரி செஞ்சுக்க முடியும், எங்களுக்கு ஆதரவாக யாரும் வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஏன் சார் அறிக்கை கொடுக்க தயங்குறாங்க அப்படிங்கிற தவெக கொடுக்கலாம்ல.
யார் கொடுப்பா? தாவேக்கால இப்போ யார் இருக்கா? எல்லாம் தலைவராக இருக்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி பொதுச் செயலாளர் ஜென்ரலாக நான் ஜென்ரலா யதார்த்தத்தை நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல சார், நான் ஜென்ரலா கேட்குறேன். ஏன்னா இப்போ பாஜக சார்பில் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இங்கே நடக்குது, அதுக்கெல்லாம் வழக்கு கொடுக்காத பாஜக இன்னைக்கு ஏன் நீதிபதி மேல செருப்பை தூக்கி வீசினாங்க, அதுக்கு கொடுக்கலாமே பாஜகங்கிற பல்வேறு கேள்விகள் வருதுல்ல.
இல்லை, இப்போ பாஜக
இப்ப நீங்க தவெகவுக்கு ஆதரவாக கொடுக்குறீங்கல்ல, அப்ப தவெக சம்பந்தமா நாங்க பாஜக கூட்டணியில பேச்சுவார்த்தை போகுதுங்கிற இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் போறப்ப அதை ஏன் தவெக மறுக்க மாட்டாங்கங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, ஒன்னொரு கூடுதல் தொலைக்காட்சி விவாதங்கள் நான்லாம் அடிக்கடி போகிறேன். அதில் வரக்கூடிய வலதுசாரி ஆதரவாளர்கள், தீவிர பாஜக ஆதரவாளர்கள், பாஜக நிர்வாகிகள், இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா விஜய் வந்து சினிமா படத்தில் கூட நடிக்க முடியாது, தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது, திமுக அவங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும், அதுக்கு உங்களுக்கு ஒரே தீர்வு வந்து நீங்கள் பாஜக கூட்டணிக்கு வர்றதுதான், நீங்கள் சமாதானம் பண்ணிக்கலாம், உள் ஒதுக்கீடு பண்ணிக்கலாம், நீங்கள் திமுக பாஜக கூட்டணிக்கு நேரடியாக வர வேண்டாம், நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கலாம், ஆனால் பாஜக நிற்கிறாத இடத்துல நீங்கள் நிற்காதீங்க, இப்படிலாம் செஞ்சால் தான் நீங்கள் தப்பிக்க முடியும், இல்லைன்னா உங்களை திமுக வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும் அப்படின்னு அந்த ஆட்களை வந்து டெம்டேத்தி பயத்தை உருவாக்கி இந்த பக்கம் கொண்டு வரக்கூடிய வேலை செய்கிறாங்க. அப்போ யாருமே நீதிமன்றம் வரைக்கும் போல. உமானந்தனுக்கும் தவெகவுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ நீங்கள் மறுக்கிறதுக்கு நீங்கள் கேட்க நல்ல கேள்விதான். ஏன் இந்த விஷயங்கள்லாம் எங்களுடைய கட்சி விவகாரத்தை, உட்கட்சி விவகாரத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்ததுக்காக நன்றி, இனிமேல் இது சம்பந்தமாக பேசாதீங்க, வழக்கும் போட நாங்கள் பார்த்துக்கிறோம் ஏன் சொல்லலை அப்படின்னா அவர்கள் அதை ரசிக்கிறாங்க, அதை விரும்புகிறாங்க.
வழக்கும் வேணாம், நாங்க பார்த்துக்கலாம்.
நம்ம ஆரம்பத்திலிருந்து என்னை போன்ற பலரும் சொல்கிறோம், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், பாஜகவினுடைய வளர்ப்பு பிள்ளை தான் தவெக. தமிழ்நாட்டில் முதல் தலைமுறை வாக்காளர்களை, குறிப்பாக இஸ்லாமிய வாக்காளர்கள், தலித் வாக்காளர்கள், கிறிஸ்தவ வாக்காளர்கள், அந்த புதிய வாக்காளர் இருக்காங்க இல்லையா, இந்த வாக்குகள் அத்தனையும் வந்து திமுகவுக்கு போகிற வாக்கு. உதாரணத்துக்கு என்ன, ஒரு பையன் இருக்கிறான், ஒரு இஸ்லாமிய வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பையன் 18 வயசு 19 வயசு பையன் முதல் முறையாக ஓட்டு போட போகிறான் அப்படின்னா அவன் விஜய் கட்சி ஆரம்பிக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகனா இருப்பான். அவங்க அப்பாவோ அம்மாவோ இந்த முறை யாருக்கு போடணும், திமுகவுக்கு போடுங்க, தமிழ்நாட்டில் வந்து மதசார்பற்ற சக்திகள் ஒரு அணியாக இருக்குது, அந்த அணிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் ஓட்டு போட்டு வந்துருவாங்க. இப்போ அந்த வாக்குகள் வந்து விஜய் ரசிகனா இருந்தால் என் தளபதிக்கு தான் போடுவோமா, அவனுக்கு அரசியல் புரிதெல்லாம் கிடையாது. இப்போ கிறிஸ்தவ வாக்காளர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்னா அவங்க ஒரு வேற ஒரு பற்றுல இருப்பாங்க, அப்படின்னா விஜய்க்கு ஓட்டு போடலாம் அப்படிங்க அந்த வாக்கு. தலித் இளைஞர்கள் முதல் முறை தலித் இளைஞர்கள் வாக்கு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து இப்போ அண்ணன் திருமாவளவன் பக்கம் பெரிய கூட்டம் அங்கே திரண்டு நிற்கிது, இளைஞர்கள் கூட்டம் பெருசாக நிற்கிது, அவங்க பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு அரசியல் படுத்தி வச்சிருக்கிறார். அது பெரிய விஷயம். அதாவது என்னன்னா, ஒரு ஒரு கூட்டத்தை அரசியல் படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவன் வந்து மற்ற இன்னொரு 10 பேர் அரசியல் படுத்துவான். அவர் பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கார் அந்த மக்கள் மத்தியில். பெருசாக வந்து நீங்கள் பொதுத்தலங்களில் எப்படி நடந்துக்கிறணும், அரசியலை எப்படி பார்க்கணும், எப்படி பெரியார் வந்து நான் சொன்னாலும் நீ நம்பாத, உன் அறிவு கெட்டாத வரைக்கும் சொன்னாரோ, அதே மாதிரி அரசியலை நீ எப்படி பார்க்கணுங்கிற ஒரு வேலையை வந்து அந்த தலித் இளைஞர்கள் மத்தியில் அண்ணன் திருமாவளவன் ரொம்ப சிறப்பாக செஞ்சு வச்சிருக்காரு. இப்போ அதில் இருந்தும் கூட அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கிறாங்க. அந்த வாக்குகளுமே இந்த பக்கம் போகும். இதைத்தான் விஜய் வந்து குறி வைக்கிறார். பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சுக்கிடுவாரு, கொள்கை தலைவர்கள் அம்பேத்கர் ஒரு நபராக வச்சுக்கிடுவாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புர்கா போட்ட ஒரு பொண்ணு லேடியை பக்கத்தில் இங்கே வச்சுக்கிடுவாரு. எந்த நிகழ்ச்சிக்குமே போகாதவர் நோம்பு கஞ்சி குடிக்க போவார். அவருடைய அரசியல் களமே அந்த அரசியல் களம் தான். தலித், இஸ்லாமியர் அண்ட் கிறிஸ்தவர், இந்த அரசியல் களத்துக்குள்ள தான் அரசியல் பண்றாரு. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கு போகக்கூடிய வாக்கு, இந்த வாக்குகளை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தேர்தலிலையும் பாஜக ஒரு ஆட்களை சினிமா பிரபலியங்களை இறக்குறாங்க. இப்போ அவருக்கு வந்து அவங்க சொல்லித்தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்க சொல்லித்தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவங்க சொல்லித்தான் திமுகவை கடுமை எதிர்க்கிறாரு. இப்போ அவருடைய செயல்பாடுகள் எல்லை மீறி போய் விமர்சனத்திற்கு உள்ளாகி சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு. சிக்கலில் மாட்டிக்கிட்ட பிறகு விஜய் என்ன சொல்றாருன்னா, என்னால் தாக்கு பிடிக்க முடியல, என்னை காப்பாத்துங்கன்னு ஆரம்பிக்க சொன்னவர்கிட்டே போய் நிற்கிறார். இப்போ என்னை காப்பாற்றி விடுங்கன்னு. இப்போ அவங்க நேரடியாக மறைமுகமாக அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் இப்போ நேரடியாகவே வெளியில வந்து பக்கபலமாக இருக்காங்க. தொலைக்காட்சி விவாதங்களில் பேசக்கூடிய பாஜக வலதுசாரி ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் பேசுறாங்க.
இல்லை, அவங்க பேச வேண்டிய அவசியமும் கிடையாது.
எதுக்கு பேசுறீங்க?
ஆல்ரெடி ஒரு கூட்டணியை போய்
உங்களை தான் கொள்கை எதிரின்ட்டானே இருந்தாலும் நீ எதுக்கு அவனை போய் சப்போர்ட் பண்ற?
இல்லை, அது ஒரு சந்தேகம் வருது. அதே போல
சந்தேகம் இல்லை, சந்தேகம்லாம் ஊதவே வேண்டாம். இவங்கெல்லாம் நல்லாவே தெரியுது, பாஜகவினுடைய வளர்ப்பு பிள்ளை தான், செல்ல பிள்ளை தான் தவெக.
இல்லை, இப்போ அதுதான் நம்ம கோட் பண்றோம். இப்போ நான் இப்போ நம்ம நெறியாளராக கேள்வி கேட்டாலுமே நம்ம திமுகவோட 200 ரூபா உப்பின்னு நெறியாளர்கிட்ட கேட்பாங்க. இது பொதுவான கேள்விதான். இப்போ நீங்க பாஜக சார்ந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு விவாதங்கள் நீங்க சொன்ன மாதிரி டிபேட்லயே உங்களுக்கு டைரக்டா ஆதரவு கொடுக்குறாங்க. அப்ப நீங்க அதுக்கான ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்குல்ல. நீங்க கொள்கை எதிரின்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஆதரவா அவங்க செயல்படுறாங்க? எங்களுக்கு எங்க கட்சியுடைய பிரச்சனைகளை நாங்க சரி செஞ்சுக்குவோம். இப்ப நீங்க தான் சொல்றீங்க தமிழ்நாட்டுடைய ரொம்ப அறிவுஜீவிகள்லாம் எங்க கூட இருக்காங்கன்னு சொல்லி நீங்க தான் எல்லா இடத்துலயும் சொல்றீங்க, மூத்த வழக்கறிஞர்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்ப இவ்வளவு ஒரு பட்டாளத்தை வைத்துக்கொண்டு ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்கறதுக்கு ஏன் தவெக தயங்குதுங்கிற ஒரு பொதுவான கேள்வி. இப்ப அந்த கேள்வியை நான் கேட்டாலுமே என்ன 200 ரூபா ஓப்பின்னு சொல்றது வழக்கமா இருக்கு. அப்ப யார் தான் இந்த கேள்விகளை கேட்கணும்?
இல்லை, அதை தான் நான் சொன்னேன். இதுக்கு தான் நான் இவ்வளோ விளக்கம் சொன்னேன். மறைமுகமாக ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க பிரச்சனைன்னு வந்தவொடனே நேரடியாக களத்துக்கு வராங்க, நீதிமன்றத்துக்கு போறாங்க, தொலைக்காட்சி விவாதங்களில் பேசுறாங்க, பொது வழியில் பேசுறாங்க, சமூக வலைதளங்களில் பேசுறாங்க.
ம் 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 ம்
யாருக்கு ஆதரவா?
விஜய்க்கு ஆதரவு, பாஜகவே.
விஜய்க்கு ஆதரவாக யார் பேசுறா? பாஜக ஆதரவாளர்கள் பேசுறாங்க.
ம்
அப்ப என்ன அர்த்தம்? இவ்வளவு நாளா பக்கபலமா பின்பக்கமா இருந்து திரைமறைவில் வேலை பார்த்தவர்கள் திரைக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கே வந்துட்டாங்க. வந்து இப்ப காப்பாற்றக்கூடிய வேலை செய்யறாங்க. ஒரு கட்டத்தில் மேல பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு இன்னைக்கு பெரிய பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு. அவருடைய இமேஜ் சரிஞ்சிருக்கு. எப்பயுமே என்னன்னா, கிட்டத்தட்ட 50 வருஷ தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ்னு ஒன்று எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாற்றுக்காக ஒரு ஓட்டு போடுவாங்க. ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 8% 10% போடுவாங்க. அதுதான் விஜயகாந்துக்கு விழுந்துச்சு, ஒவ்வொரு தேர்தலையும் மூன்றாவது அணிக்கும் விழுந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு 7-8% வாக்கு சிதறும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு புதுசாக ஒருத்தர் வர்றாருல அவருக்கு போடுவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில போடக்கூடியவங்க தான். ஆனால் அந்த வாக்குகள் இந்த முறை விஜய்க்கு விழுகாது. ஏன்னா அதிமுக திமுக விட மோசமா இருக்காரு இவர். இவருடைய செயல்பாடுகள். ஒரு பிரச்சனை நடந்துச்சு, நீ தெரிச்சு ஓடுறீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க, கட்சி அலுவலகம் மூடி கிடக்கு, உன்னை வெளியே எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க, இது அதிமுக திமுக பரவாயில்லப்பா அப்படிங்கிற மனநிலைக்கு அந்த ஆல்டர்னேட்டிவ் எதிர்பார்த்தாங்கல்ல, அந்த வாக்குகள் வந்துருச்சு. அப்போ வாக்கு சதவீதம் போச்சு. இப்போ அவங்க பின்னாடி இருக்கக்கூடியது கண்ணை மூடிக்கிட்டு ரசிக்கிற, கண்ணை திறந்துக்கிட்டும் ரசிக்கிற ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் கூட்டம் மட்டும்தான் இருக்கு. அந்த ரசிகர்கள் கூட்டம் ஓட்டு மட்டும் விழுகும். அந்த ஓட்டையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்குது பாஜக. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவிழந்து போயிருக்கு. இந்த கூட்டணியில் இப்போ யார் இருக்கா? அதிமுக பாஜகவை தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. ஒன்றும் 2 பாமகவும் முடிவு பண்ணல எந்த பக்கம் போகிறோம்னு. தேமுதிக முடிவு பண்ணல. ஜான் பாண்டியன் ஆல்மோஸ்ட் வெளியே போகிற மூடில் இருக்கிறாரு. வேற எந்த கட்சியுமே இல்லை. இந்த 2 கட்சியும் மட்டும் வச்சு ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி எப்படி வீழ்த்த முடியும்? அப்போ 4% 5% ஓட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் உள்ளே வாங்க, நாங்கள் தானே உங்களை நிப்பாட்ட சொன்னோம், உள்ளே வாங்கன்னு கூப்பிடக்கூடிய வேலையை இப்போ அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து தனிச்சு நின்னுன்னா அவங்கள வந்து ஈஸியாக வந்து காரணம் பண்ணிடுவாங்க.
அப்போ இந்த மாதிரி சந்தேகத்துக்குரிய இந்த கேள்விகள்லாம் வந்து பாஜகவின் ஆதரவாளரான விஜய் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது.
ஆமாம், வெளிப்படையாக என்னை போன்ற பலரும் சொல்லிட்டு இருக்கோம் ஆரம்பத்துல இருந்து, இதுதான் பாஜகனுடைய வளர்ப்பு பிள்ளை தான் விஜய், பாஜக தான் வளர்க்குது.
அப்படியே
எதுக்கு நீங்கள் ஓய்வு பாதுகாப்பு கொடுக்கணும் அவருக்கு? தமிழ்நாடு எத்தனை அரசியல் கட்சி தலைவர் இருக்காரு? இவர் என்ன தேர்தல் இருக்காரா? மக்கள் பிரதிநிதியா? இல்லை இவர் மேலே ஏதாவது இவருக்கு த்ரெட்டிங் இருக்கா? இதுக்கு பழி இருக்கா அவருக்கு? எதுக்காக நீங்கள் வந்து ஓய்வு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? சார்ட்டர்ட் ஃபிளைட் எடுத்துகிட்டு போனால் இவருக்கு எப்படி ரூட் கிளியர் பண்ணி கொடுக்குறீங்க? உடனே கூட எல்லாத்துக்கும் எப்படி பெர்மிஷன் கொடுக்குறீங்க? இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்குறீங்க, உடனே கொடுக்குறீங்க. இதெல்லாம் யார் எதுக்கு கொடுப்பீங்க? இப்போ இந்த மாநாடு நடந்துச்சு இல்லையா, இந்த நிகழ்ச்சி கரூர் ஸ்டாம்பேட் நடந்ததில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அரசுக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேலே நஷ்டங்கிறாங்க. ஆச்சரியமான தகவலாக இருக்குது.
100 கோடியா
100 கோடி வரைக்கும் இந்த ஸ்டாம்பேடில் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து வந்து எப்படின்னா மக்களுடைய வரிப்பணம். தமிழ்நாடு அரசுன்னா திமுக பணம் கிடையாது. நீங்கள் நான்லாம் கட்டுற வரிப்பணம் வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேலே செலவாயிருக்கு. கிட்டத்தட்ட 600 மேற்பட்ட போலீஸார் வந்து அங்கே இருக்காங்க. சில போலீஸார் காயம் ஏற்பட்டிருக்கு. பொது சொத்துக்களை சூறையாடி இருக்காங்க. ஒரு ஆஸ்பத்திரி அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுடைய பொது,
சார்? இப்போ இது நீங்க சொல்றது அதிகாரப்பூர்வ தகவலா சார்?
ஆமாம், ஒரு கணக்கு சொல்கிறாங்க 100 கோடி ரூபா வரைக்கும்.
ஆ
அது அந்த SIT போட்டதுக்கு உண்டான ஆட்களுடைய சம்பளம், போக்குவரத்து, அந்த டீம் எல்லாம் பண்ணுறது, அப்புறம் அருணா ஜெகதீசன் தலைமையில் போட்ட ஒரு நபர் விசாரணை கமிஷனு, இத்தனை பேருடைய வழக்குகள், இத்தனை பேருக்கு உண்டான காயங்களுக்கு ஏற்பட்ட ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்தியது, அரசாங்க சொத்துக்களை சேதப்படுத்தியது, தனியார் சொத்துக்களை சேதப்படுத்தியது, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் சேதப்படுத்தப்பட்டது.
ம் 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 ம்
இதனால வந்து கரூர் ஒரு வாரமாக ஸ்தம்பிச்சு போனது. அதுலேருந்து வரக்கூடிய வரி வருமானம் எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு நெருக்கி வரும்ன்றாங்க.
ம் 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 சார், இப்போ அதே போல் இந்த அறிக்கை கொடுக்கல, விளக்கங்கள் கொடுக்கல தவெக, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ விஜய் சில புஸ்ஸி ஆனந்த் இல்லாம மற்ற நிர்வாகிகள் இல்லாம சில முடிவுகளை அவரே எடுக்கிறதான தகவல்லாம் வந்து நம்ம செய்திகள்ல பார்க்க, அதுவும் செய்திகள்ல தான் பார்க்க முடியுதுங்கிறத நான் தெளிவுபடுத்துறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த கேள்விகளை முன்வைக்கிற மாதிரி இது பாஜகவுக்கு எதிராக அவங்க அறிக்கை கொடுத்துருக்கலாம். ஏன் இதெல்லாம் வந்து விஜய்க்கு அந்த முதிர்ச்சி இல்லையா, இல்லை விஜய் அதுல பழகலையா, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வருது இல்ல. இப்ப விஜய்க்கு ஆதரவா யாரும் கூட இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, விஜய்க்கு ஆதரவாக எல்லாரும் தலைமறைவாக இருக்காங்க. கூட இருந்த ஆட்கள் எல்லாம் தலைமறைவாக இருக்கிறாங்க. இந்த அருண்ராஜ் மட்டும்தான் கூட இருக்கிறாரு.
ம் ம் ம்
அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி கூட இருக்கிறாரு. இவங்க தான் கூட இருக்கிறாங்க.
ம்
விஜயினுடைய ஒரிஜினலான மனநிலை வந்து மிகப்பெரிய அப்செட்டில் இருக்கிறாரு.
ம்
அரசியலே வேண்டாங்கிற முடிவில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
விஜய் ம்
விஜய் அரசியலே வேண்டாம், கட்சியை வேண்டாம், கட்சியை கூட கலைச்சி பழையபடி நடிக்க போயிடுவோம், வேண்டாம், நமக்கு வந்து இனிமேல் எப்படி போய் ஃபேஸ் பண்ண போகிறோம் மக்களுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் குழப்பத்தில் இருக்கிறாரு.
ம் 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 ம்
இவங்க தான் அதை சமாதானம் பண்ணி தேர்த்தக்கூடிய வேலையை இந்த ஒரு தேர்தல் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த நேரத்தில் எனக்கு ஒரு புடிமானம் வேணும்.
ஆனா இப்போ அரசியலே வேணாங்கிறதுல விஜய் உறுதியா இருக்காரு. அப்படி உறுதியா மனநிலை.
இல்லை, அந்த மனநிலைக்கு வந்துட்டாரு.
ஆ ஆ
அதை சமாதானம் பண்ணி தேர்த்து கொண்டு வரக்கூடிய வேலையில இருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா பாஜக விடாது. அவ எப்படி இப்போ வெண்ணெய் திரண்டு பானையில் வரப்ப எப்படி கையில் போகும் அது. அதனால பாஜக அந்த வாக்குகளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அந்த விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் வந்து அவர்கள் வந்து எந்த அரசியல் புரிதலுமே இல்லாத கூட்டம்.
ம் ம் ம்
விஜய் நாளைக்கு பாஜகவுக்கு போட சொன்னாலும் ஓட்டு போடுவாங்க, திமுகவுக்கு நாளைக்கு விஜய் போட சொன்னாலும் ஓட்டு போடக்கூடிய கூட்டம் தான்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க விஜய் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய, எப்படி இந்த போலி சாமியார்கள் போலி மந்திரவாதிகளை பார்த்து மயங்கி கிடக்குறாங்களோ அந்த மாதிரி விஜயினுடைய ரசிக பணப்பான்மையில் மயங்கி கிடக்கிறவங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு அரசியல் புரிதல்லாம் கிடையாது.
ம் ம் ம்.
அப்போ அந்த வாக்குகளை பாஜக தன் பக்கம் கொண்டு வரணும்னு நினைக்குது. அப்போ இந்த மாதிரியான ஒரு சிக்கல் பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிட்டோம்.
இல்ல அதுதான் அவர்னாலே ஒரு தனிச்சு ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழல்ல இருக்காரு இப்போ.
ஆமா, தனிச்சு முடிவெடுக்க முடிய சூழ்நிலையை தனிச்சு சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. தனித்து சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தா, தன் பலம் உணர்ந்த நபராக இருந்தா தமிழ்நாட்டில் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு.
ம் ம்
அவருக்கு எத்தனை பெர்சன்ட் ஓட்டு இருக்கும்? இந்த ரசிகர் கூட்டத்தை மட்டும் வச்சு நீங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியுமா?
ம் ம்
விஜய்க்கு தெரியாதா? கண்டிப்பா தெரியும்.
ம்
ஒரு தொகுதியில் நீங்க தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா கூட குறைந்தபட்சம் 30% வாக்கு வாங்கணும்.
ம். சார், இப்போ இவ்வளோ சூழலுக்கு மத்தியில் வந்து அவர் ஒரு அரசியலில் வந்து புதிதான ஆள், எல்லாம் ரைட்டு. பட் அரசு தரப்புலையும் சில தவறுகள் இருக்கு. திமுகவும் அதை விஜயை வந்து எவ்வளவு கீழ்த்தரமா விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்கல்ல. அப்போ முதிர்ச்சி அடைந்த ஒரு திமுக புதுசா வர ஒரு கட்சியை ஏன் இவ்வளவு விமர்சிக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது.
அதுதான் அரசியல்.
அதான் அரசியல் தான். அது அது
அரசியல் நீங்க பதிலுக்கு பண்ணுங்க, நீங்க பதிலுக்கு பண்ணுங்க. நீங்க தானே சொன்னீங்க.
இல்ல அந்த அந்த குற்றச்சாட்டையும் நடுநிலையில இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பேசணும், நடுநிலையா இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசணும்ல.
இல்லை, நான் சொல்றேன், 50 வருஷம்
ஏன் பேச மாட்டீங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்லை, 50 வருஷம் நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு பாரம்பரியமான கட்சியை கட்சி ஆரம்பித்த 1.5 வருஷத்துல நீங்க தான் எனக்கு போட்டின்னு சொல்றீங்கல்ல, டிஎம்கே டிவிகேன்றீங்கள.
ம் ம்
அப்போ நீங்க எதுக்கக்கூடிய அளவுக்கு நீ உன்னுடைய கட்டமைப்பு நீ வலுப்படுத்திருக்கணும்ல, நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, உன்னுடைய பெரிய ஒரு எதிரியை வீழ்த்ததற்கு நீ பலசாலியா இருக்கணும்ல.
ம் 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 ம்
ஏன் இல்லை?
உன் கட்டமைப்பு யார் இருக்கா? உனக்கு எத்தனை அணி மொத்தம் வச்சிருக்கீங்க?
ம்.
அந்த அணிகளுக்கு நிர்வாகி போட்டிருக்கியா? கட்சி இரண்டாம் கட்ட தலைவர் இருக்கா?
ம். ம்.
தொண்டர்களை அரசியல் படுத்திருக்கீங்களா? எதுவுமே இல்லாம
இல்ல இப்ப அதுதான், இப்போ இவங்க தொண்டர்கள் ஏதாவது ஒரு பதிவு போட்டாலே ஃபார்வர்டு மெசேஜ் பண்ணாலே அரெஸ்ட் பண்றாங்களே சார், அப்புறம் எப்படி அந்த தொண்டர்கள் இது பண்ணுவாங்க, சமாளிப்பாங்க?
இல்லை இல்லை இல்லை, இவர்கள் வந்து விமர்சனம் பண்றது வேற, அவதூறு பண்றது வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
நீங்க வந்து நீதிபதியை விமர்சனம் பண்றாங்க.
அது யாருனாலே ஏத்துக்க முடியாது.
ஏன்னா இது அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க, அவங்களும் விமர்சனம் பண்றான்.
ம்.
விமர்சனம்னா சொல்ல முடியாத வார்த்தைகள்ல விமர்சனம் பண்றான்.
ம்.
அவங்களுக்கு யாரை பேசுறோம்
இல்ல அந்த அந்த கருத்துல நானுமே வந்து எனக்குமே அதுல கோபம் இருக்கு.
இல்லை, அதான் சொல்றேன், அது எல்லை மீறி போகுது.
ஆ.
அவர் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு பதில் சொல்ல தெரியல, கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல தெரியல.
ம். ம்.
இப்போ நீங்க வந்து ஏன் இந்த டார்கெட் பண்ணி ஒரு கமெண்ட் வீடியோ ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா கீழே வந்து இதுக்கு பல சம்பவங்களை முன்னுதாரணமாக எடுத்து போட்டு உங்கள்ட்ட தர்க்கம் பண்றதுக்கு அவனுக்கு தெரியல.
ம். ம்.
நேராக வந்தவொடனே உங்களை ஊப்பின்றான், 200 ரூபா கிரெடிட்ன்றான், இல்லை வந்து அத்தா அம்மான்னு திட்டுறான், ஏதாவது ஒரு இது போட்டு போயிடறான்.
ம். ஆ. ம். ம்.
நம்ம சொன்னதுக்கு அவனுக்கு பதிலாக கருத்தியல் ரீதியாக பேசுறது இல்லை.
இல்ல அது நீங்க சொல்றது ஏத்துக்கிறோம். ஆனா வந்து இப்போ அரசு மீது தவறே இல்லாத மாதிரி ஏதோ விஜய் தான் முழுமையான காரணம் போல ஊடகங்களும் சித்தரிக்குது, ஊடகவியலாளர்களும் சித்தரிக்கிறப்ப அப்ப விஜய் தனிச்சு விடப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
அரசியல் அரசினுடைய
இப்ப அரசினுடைய தவறுகள் இது அரசு பண்ணிருக்க கூடாதுங்கிறத ஏன் யாருமே பேச மாட்டீங்க?
அரசு தவறுன்னு என்ன சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க. அரசு தவறுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சார் இப்போ ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, இப்போ இந்த கட்சி வந்து இந்த இடத்துல கூட போறாங்க, 10,000 பேர் தான் வர போறாங்க அப்படின்னா நீங்க ஏன் ஒரு டிஎஸ்பி இருக்காரு, டிஎஸ்பி ஏன் போய் ஆய்வு செய்யல, ஏடிஎஸ்பி இருக்காரு, எஸ்பி இருக்காரு, ஏன் எஸ்பி போய் ஆய்வு செய்யல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப ஆய்வு செய்யலைன்னா இந்நேரம் அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல தமிழக அரசு, ஏன் எடுக்கலைங்கிற இன்னொரு கேள்வி வருது இல்ல.
ரைட், நல்ல கேள்வி தான். அவங்க முதல்ல இந்த இடத்துல பெர்மிஷன் வாங்குறப்ப எவ்வளோ பேருக்கு வாங்கியிருக்காங்க?
10,000 பேர்.
10,000 பேருக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க.
ம்.
எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க? 12:30 மணிக்கு வரேன். நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ம். அது 3 to 10 வரைக்கும் அதுல இன்னொரு பர்மிஷன் இருக்கு.
6 மணி டைம் இருக்குது, நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ.
இப்போ அந்த இடத்துல கரூர், நாமக்கல் டு கரூர் நீங்கள் வர்றப்ப அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க.
ம்.
கரூர் வர்றதுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே கரூர் டிஎஸ்பி இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக போயிட்டு இருக்கு, நீங்கள் வந்து அந்த இடத்துல நின்று பேசுங்க, 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி நின்று பேசுங்க, இல்லாட்டி கேன்சல் பண்ணுங்க, பெரம்பலூரில் கேன்சல் பண்ண மாதிரி கேன்சல் பண்ணிருங்க அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
இல்லை இல்லை நாங்கள் வருவோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அங்கே கூட்டு போங்கன்னு இருக்காங்க.
ம்.
நல்லா தெரியும், நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்பு தான் அந்த கூட்டத்தை விலக்கி உள்ளே கொண்டு வருவாங்க. இவர் வேனில் ஏறணுன்னே முதல்ல போலீஸ் தான் thanks சொல்வார்.
ஆமா, அது நான் பார்க்க முடிஞ்சுச்சு.
ஒரு அரசியல் கட்சி அரசியல் களத்தில் எப்படி நடந்துக்கிடுவாங்க, 10 பேர் சேர்ந்தவொடனே அந்த தொண்டர்கள் என்ன மாதிரி மனநிலையில் இருப்பான்னு பார்த்துருக்கோம்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் போலீஸ் என்ன செய்ய முடியும்? அவங்களுடைய கடமை செஞ்சிருக்கிறாங்க, வார்ன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எஃப்ஐஆர்ல கொடுத்துருக்கு, இது எல்லாமே எஃப்ஐஆர்ல இருக்கு. நாங்கள் தடுத்தும் மீறி வந்தார் அப்படின்னு இதுக்கு மேலே என்ன செய்வாங்க அரசாங்கம்? உடனே வந்து சம்பவம் நடந்து ஓடி போயிட்டீங்க. அரசாங்கம் தான் நாங்கள் நின்று எல்லாத்தையும் தூக்கி ஆஸ்பத்திரி கொண்டு போச்சு, எல்லாரையும் காப்பாற்றுச்சு, தூக்கிட்டு ஓடினாங்க, போலீஸ் பண்ணாங்க, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பண்ணாங்க, தன்னார்வலர் பண்ணாங்க, திமுக மட்டும் இல்லை எல்லா கட்சியும் பண்ணாங்க, அதிமுக பண்ணாங்க, பாஜக பண்ணாங்க, நாம் தமிழர் பண்ணாங்க, எல்லா கட்சியுமே களத்தில் நீங்க எல்லாம் ஓடி போயிட்டீங்களே, எல்லாம் பண்ணாங்க.
இது இஸ்லாமிய அமைப்புகளும் அவ்வளோ இருந்துச்சு நான் பார்த்தேன்.
அப்ப நீங்க எங்க போனீங்க?
ம்.
இப்ப எங்க அரசாங்கத்தினுடைய குறை எங்க இருக்கு? நைட்டு நைட்டா நீ முதலமைச்சர் வந்து சென்னையிலேருந்து திருச்சிக்கு எதுக்கு போறாரு? திருச்சிக்கு போறாரு. இங்க திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ யாருடைய தவறு இருக்கு? எங்க இருக்கு அரசாங்கத்தினுடைய தவறு? எல்லாத்தையும் ரிப்போர்ட்டா வந்து நீங்க வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க, விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க. இது இல்லாம நீதிமன்றமே ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சது.
இப்போ இந்த தவெக தரப்புல என்ன பேசப்படுது அப்படின்னா, இந்த பாஜக குழு ஒன்று வந்துச்சு, அந்த குழு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையை வைத்து தான் இப்போ தவெகவை சேர்ந்த சிலர் அதை அரசின் மீது விமர்சனம் வைக்கிறாங்க.
அந்த பாஜக எம்பிகள் குழு கொடுத்த பேசிய அதே வார்த்தை தான் விஜய் பேசினார். அதுதான் சந்தேகம் வலுவா இருக்கு. பாஜகவின் குரலா நேரடியாக வந்துட்டார். இப்ப அந்த 10 பேர் ஹேமா மாலினி தலைமையில் வந்த 10 பேர் நாடாளுமன்ற உறுப்பினருடைய குழு பேசின விஷயத்தை அப்படியே அவங்க பேசுறாங்க. 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் அவங்க என்ன டெல்லியில இருந்து வர்றாங்க, ஃபிளைட்ல கவர்மெண்ட் ரெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வைக்கிறாங்க, காலையில டிஃபன் கொடுக்குறாங்க, ஒரு 4 இடத்துல பாயிண்ட்ல பாக்குறாங்க. இவங்களுக்கு சரியா வந்து அவங்களுக்கு தமிழ் தெரியாது. கூட போன பாஜக நிர்வாகிகள் 10 பேரை பார்த்துட்டு ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கும். மத்தியானம் சாயங்காலம் போல அவங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. போய் அறிக்கை தயார். இதுல என்ன அறிக்கை, இந்த அறிக்கையில் என்ன டெப்த் என்ன இருக்கும்? எஸ்ஐடி போட்டிருக்காங்கன்னா எஸ்ஐடி போட்டது வந்து போலீஸ் டீம்.
முதல்ல வந்து இது சதின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சதே தவெகவினர் தான். கொள்கை பரப்பு செயலாளர்கள், அப்புறம் மற்ற இரண்டாம் கட்ட அந்த நிர்வாகிகள் எல்லாருமே பேசப்பட்டது எல்லாமே திமுகவோட சதின்னு சொன்னாங்க. அதே திமுகவுடைய சதின்னு சொன்னவங்க புஸ்ஸி ஆனந்துடைய முன்ஜாமீன் மனுல நீதிமன்றத்துல ஆர்குமெண்ட்ஸ்ல விபத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுல ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருது. அப்ப விபத்துன்னா அதை குழு விசாரிக்கிறதுல எந்த தடையுமே இல்லை, அதை யாருமே ஏத்துக்க முடியாது. அப்புறம் ஏன் இதுக்கு திடீர்னு தடை கேட்கறாங்கிற ஒரு கேள்வி வருது.
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கவே கூடாது. நேரடியாக டெல்லியிலிருந்து எப்படி பாஜக ஐபிஎல் குழு வந்த மாதிரி டெல்லியிலிருந்து ஒரு அமைப்பு வரணும், வந்து விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் உள்ளர்த்தம் நிறைய இருக்கு. அதுதான் உண்மை. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐடிக்கு நீங்க தடை கேட்டு போறீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு? எஸ்ஐடிங்கிறது நீதிமன்றம் போட்ட ஒரு அமைப்பு. அஸ்ரா கார்க்கை பத்தி நிறைய ஒரு நல்ல பேர் இருக்கு. ஒரு நேர்மையான அதிகாரி, பல சம்பவங்கள் பண்ணியிருக்கிறாரு.
பயங்கரமான சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
அவரை வந்து நீதிமன்றமே நியமிக்குது, இந்த எஸ்ஐடிக்கு நீங்க தலைவராக இருங்க அப்படின்னு.
இல்ல அதுதான் அந்த இடத்துல வந்து நான் ஒரு நல்ல விஷயமா தான் பாக்குறேன். ஏன்னா அஸ்ரா கார்க்குடைய அந்த சமீபத்திய அந்த அவருடைய கடந்து வந்த பாதைகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அழகிரி ஸ்டாலினுக்கே ஒரு டஃப் கொடுத்தவர் டிஎஸ்பியா இருக்கிறப்பயே. ஆனா அவருடைய ஸ்டைலே வந்து நமக்கு வித்தியாசங்கள் தெரியும். அப்ப நீதிமன்றம் சரியான ஆளை தானே நியமிச்சிருக்குங்கிற ஒரு பகுதியா பார்க்கப்படுது. அதையுமே ஏன் அவங்க தடை கோரணுங்கிறப்பதான் ஒரு சந்தேகம் வருது.
அதான் சொல்றேன், நேரடியாக இதில் நடந்த அத்தனை தவறுகளையும் இவர் மேல் தான் தவறு முழுக்க முழுக்க.
ம்
தாமதமாக வந்தது தவறு, கூட்டத்தை கூட்டியது தவறு, நீதிமன்றம் கொடுத்த விதிமுறைகளை மீறியது தவறு, சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஓடி போனது தவறு, மறைந்து இதுவரைக்கும் ஒளிந்திருக்கிறது தவறு, எல்லா தவறையும் பாஜகவிடம் சென்று தஞ்சம் அடைந்து மறைத்து புனிதராகுவதற்குண்டான அத்தனை வேலைகளையும் செய்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப எஸ்ஐடியோ இல்லை தமிழ்நாடு போலீஸோ இல்லை அருணா ஜெகதீசன் கமிஷனோ விசாரித்து அறிக்கை தாக்கல் பண்றப்ப இத்தனை தவறுகளையும் சுட்டி காட்டினா நான் அம்பலப்பட்டு போயிடுவோம், பொதுமக்கள் மத்தியில் சட்ட ரீதியாகவும் பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிட்டோம், சட்ட ரீதியாகவும் மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, நேரடியாக டெல்லியில் போய் தஞ்சம் பண்ணி டெல்லியிலிருந்து வரக்கூடிய ஆஃபீஸர் விசாரிங்க, தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கக்கூடாது, தமிழ்நாட்டு ஒரு நபர் ஆணையம் விசாரிக்க கூடாது, ஆனால் டெல்லியிலிருந்து வந்தவங்க விசாரிக்கலாம். இது என்ன உங்களுக்கு அரசியல்? இது
இப்போ நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து நம்ம ஸ்காட்லாந்துக்கு இணையான போலீஸ்ன்னு சொல்லி பெருமையாக பேசிக்கிறோம். ஏன் புஷியானதை பிடிக்க முடியல, ஏன் நிர்மலை பிடிக்க முடியல, அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல ஆதவ் வந்து ஒரு பரபரப்பான ஒரு பதிவை போட்டுட்டு டெலீட் பண்ணியிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு
வழக்கும் பதிவு பண்ணப்பட்டோம், நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி வழக்கு பதிவு.
இப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசு ஏதோ ஒரு இடத்துல தயங்குறாங்க? அது என்ன, விஜய் மீது பயமா, இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருமா, இல்ல ஏங்கிற ஒரு கேள்வி வருது. இது குறிப்பா இந்த புஷியானந்தையும் நிர்மலையும் கைது செய்யறதை நாம் தமிழரை சேர்ந்த சிலர் வந்து அதிகமான பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது.
இல்லை, உண்மையிலேயே வந்து இது வந்து அரசாங்கம் வந்து விட்டு வச்சிருக்கோன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு ஈக்குவலான ஒரு விஷயம். அவங்க நினைச்சாங்கன்னா தட்டி தூக்கிடுவாங்க. பட் இது வந்து ஏன் விட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அரசியல் ரீதியான நடவடிக்கைங்கிறது கொஞ்சம் ஆறாமற யோசிச்சு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நிதானமாக தான் பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. விஜய் நீங்கள் வந்து ஏன் கைது பண்ணல அப்படின்னா, விஜயை கைது பண்ணால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கும், ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பாங்க, பெரிய ஒரு கலவரத்தை நடத்த திட்டமிட்டு இருந்தார்கள். அதான் உண்மை. விஜயை கைது பண்ணியிருந்தா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஜென்சி புரட்சி மாதிரி நேபாளில் வருது இல்லையா, அதே மாதிரி சோசியல் மீடியா ஆக்டிவாக இருக்கக்கூடிய பசங்களை வீதியில் வைத்து ஒரு வீதியில் இறக்கி ஒரு குழப்பத்தை பண்ணுறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தான் ஆதவ் அர்ஜுனா போட்ட அந்த ட்விட்டு அதை உடனே டெலிட் பண்ணுறாரு. ஆதவ் அர்ஜுனா மைண்ட் வாய்ஸ் வச்சு ஓப்பனாக போட்டார்.
சினிமா லெவல்ல அவங்களும் யோசிச்சிருக்காங்க.
யோசிச்சிருக்கிறாங்க அந்த பசங்களை வச்சு தான் அங்கங்கே பாவம் பாதிக்கப்பட போகிறது பசங்க தான். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாம உளவுத்துறைக்கு தெரியாமலாம் கிடையாது. தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பதட்டம் தணியட்டும். 10-15 நாள் ஆச்சு. பதட்டம் தணிஞ்ச பிறகு கண்டிப்பாக எல்லாரும் கைது பண்ணப்படுவார்கள். வழக்கு எல்லாரும் மீது பதிவு பண்ணுறேன். எத்தனை நாளைக்கு ஓடி ஒழிவீங்க?
இப்போ இது வந்து இறுதி கட்டத்தை நெருங்குது அப்படின்னா விஜயை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் கண்டிப்பாக.
பண்ணுவாங்களா தமிழ்நாடு அரசுங்கிற ஒரு கேள்வி.
ஆனால் இந்த பதட்டம் தணிந்த பிறகு கண்டிப்பாக வழக்கில் விஜய் சேர்க்கப்படுவார். விஜய் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்.
ம் ம்
கைது செய்யப்படணுங்கிறது தான் எல்லாருடைய ஒரு இது. ஒரு பள்ளிக்கூடம் வந்து பள்ளி ஸ்கூலில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டால் முதல்ல கைது பண்ண போடுறது அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் தான்.
ம் ம்
ஒரு லாரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த வழக்கு வந்து யார் போடுவாங்கன்னா டிரைவர் மேலேயும் அந்த லாரி ஓனர் மேலேயும் தான் போடுவாங்க. அப்போ இது வரைக்கும் வழக்கில் விஜய் சேர்க்காம இருக்கிறது இந்த பதட்டம் தணியட்டும். இதை வைத்து ஒரு பெரிய அரசியல் செய்வாங்க. தமிழ்நாட்டை விஜய் பார்த்தீங்களா, விஜய் முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அரசியலை செய்ய பார்ப்பாங்க. அப்போ இந்த பதட்டம்லாம் தணிஞ்ச பிறகு அந்த மக்கள் நார்மல் நிலைக்கு வந்த பிறகு கண்டிப்பாக விஜய் கைது செய்யப்படுவார். விஜய் வழக்கு பதிவு செய்யப்படும். தலைமறைவாக இருக்கவங்க எத்தனை தலைமுறையாக இருப்பீங்க?
முடியாது.
கண்டிப்பாக அவர்களும் கைது செய்யப்படுவார்.
உள்ளார பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பிக்கு நன்றி சார்.